வணக்கம். என்னங்க எல்லாரும் விளக்கு வாங்கி வச்சிட்டிங்களா? அந்த விளக்குக்கு எண்ணெய் வாங்கி வச்சிட்டிங்களா? அப்புறம் திரி வாங்கி வச்சிட்டிங்களா? அப்புறம் தீப்பெட்டி வாங்கி வச்சிட்டிங்களா? அப்புறம் பூ, பழம், அப்புறம் பூஜைக்கான பொருட்கள்லாம் வாங்கி வச்சாச்சா? எதுக்குன்னு கேட்குறீங்களா? என்னங்க இப்படி கூட தெரியாமல் இருக்கீங்க? நம்ம ஒன்றிய தலைவர் உத்தரவு போட்டிருக்காருங்க. இந்தியா முழுமைக்கும் நூற்றி நாற்பது கோடி மக்களும் என்ன தெரியுமா செய்யணுமா? ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கு அந்த நூத்தி நாற்பது கோடி மக்களும் வீட்டில் விளக்கேற்றுங்கள் அப்படிங்கிறார்ப்பா. எவ்வளோ பெரிய முக்கியமான டாஸ்க் கொடுத்துருக்காரு நமக்கு, பிக் பாஸ்ல வர்ற மாதிரி. அதனால இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்க பாட்டுக்கு மறந்துட போறீங்க. ஓகே, இது எப்படி இருக்குன்னா, கொரோனா நேரத்தில் கொரோனா போகணும் அப்படின்னா கொரோனா கோ கோ அப்படின்னு சொல்லணும்னாரு. அப்புறம் எல்லாரும் வீட்டில் மொட்டை மாடியில் வந்து நின்று பால்கனி நின்று தட்டு தட்டுங்க அப்படின்னாரு. அப்புறம் சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா விளக்கேத்துங்க, இதெல்லாம் செய்தால் கொரோனா ஓடிரும் அப்படின்னாரு. அப்படியாக எல்லோரும் செய்தார்கள். வேற நீங்கள் நாம எல்லாருமா செஞ்சோம். அதனால் கொரோனா ஓடிச்சா இல்லை தடுப்பூசியால் கொரோனா ஓடிச்சா அப்படிங்கிறது வேற ஒரு கேள்வி. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஒன்றிய தலைவர் சொல்லிட்டா நம்ம செய்தாகணும்ல, எவ்வளோ பெரிய உத்தரவு. அது மாதிரி இப்போது ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிறாரு. அவருக்கு தெரியுமா தெரியலையான்னு நமக்கு தெரியல. என்னன்னா, இந்தியாவில் இருக்கின்ற எல்லோரும் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இல்லை. இந்து மதத்தை சார்ந்தவர்களிலும் ராமரை கொண்டாடுபவர்கள், ராமரை தெய்வமாக வணங்குபவர்கள் இல்லை. ஏதோ ஒரு சிலர், கொஞ்சம் பேர், அந்த ஒரு சிலர் சிறுபான்மையினர்னு சொல்லலாம் அவங்கள, அவங்க தான் ராமரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும்போது எல்லாரும் போய் விளக்கேற்றணும்னு அதை பொதுமைப்படுத்துவது என்பது எந்த விதத்தில் நியாயமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதை தவிர மிக முக்கியமாக இந்து தமிழ் திசையில் ஒரு முக்கியமான ஒரே பக்கத்தில் ரெண்டு செய்தி வந்திருக்கு பாருங்க. இது ரெண்டு, ஒன்று பிரதமரோட செய்தி, இன்னொன்று நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் செய்தி. இதில் எதை நம்ம கவனிக்கணும் கூர்ந்து அப்படின்னா, இந்தியாவில் எத்தனை இந்தியாங்க இருங்க, எத்தனை இந்தியாங்க இருக்குது? இது என்ன கேள்வி, ஒரு இந்தியா தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. நிச்சயமா நாடு என்கின்ற அளவில் பூகோள பரப்பில் இருப்பது ஒட்டுமொத்தமாக ஒரு இந்தியா. ஆனால் சிந்தனை அளவில் இருவேறு இந்தியாக்கள் என்பது ஒரே பேஜில் பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருக்கிற இந்த செய்தியால் தெரிய வருகிறது. இந்த ரெண்டு செய்தியும், பிரதமருடைய செய்தி என்பது மத இந்தியாவையும், நம்முடைய முதல்வர் அவர்களின் செய்தி என்பது மனித இந்தியாவையும் குறிக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னன்னா, மத இந்தியா நம்முடைய ஒன்றிய தலைவர் பேசுவது, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் அவரவர் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு அயோத்தியில் குழந்தை ராமர் தங்க நிரந்தர கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல் மத்திய அரசின் முயற்சியால் நாடு முழுவதும் நாலு கோடி குடும்பங்கள் தங்க நிரந்தர வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. குழந்தை ராமர் பாவம் வீடே இல்லாம கஷ்டப்பட்டிருக்காரு இவ்வளோ நாளாங்கிறது நமக்கு தெரியலைங்க.
அப்படி குழந்தை ராமர் தங்குவதற்கு எத்தனையோ ஏக்கர் கணக்கில் ஒரு வீட்டை கட்டி கொடுத்திருக்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர். எல்லாரும் சேர்ந்து கைதட்டிடலாம், பாராட்டிடலாம். ஓகே. ஆனா அதே இதை நீங்க அப்படியே இந்த பக்கம் பொருத்தி பாருங்க. நம்முடைய முதல்வர் அவர்களுடைய செய்தி ஒரே பக்கத்துல வந்திருக்கு. பக்கத்துல பக்கத்துல பிரதமரோடது மத இந்தியா, நம்முடைய முதல்வர் காட்டுவது மனித நேய இந்தியா. மிக சமீபத்துல நடந்த அந்த இயற்கை பேரிடருக்கு உதவித்தொகை கொடுங்க, நிவாரணத் தொகை கொடுங்கன்னு ஒன்றியத்திடம் நாம் பல முறை கேட்டாச்சு, நிதி அமைச்சரிடம் கேட்டாச்சு. நிதி அமைச்சர் இங்க வந்து பார்த்துட்டும் போனாங்க, கூட சேர்ந்து அந்த bjp தலைவர்களும் வந்து பார்த்தாங்க. இது நாள் வரைக்கும் ஒற்றை பைசா கூட கூடுதல் நிவாரண நிதியாக கொடுக்காத ஒன்றிய அரசு தான் ராமருக்கு, குழந்தை ராமர் தங்குவதற்கு பல்லாயிரம் கோடிகளில் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க வெள்ளத்தால் வீடு இழந்த, வெள்ளத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட, வெள்ளத்தால் பொருட்களை இழந்த, பொருட்கள் சேதமான அத்தனை மக்களுக்கும், தமிழக மக்களுக்கும் நான் ஒரு துளி கூட கிள்ளி கொடுக்க மாட்டேன் என்று ஒன்றிய தலைவர் சொல்கிறார். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் அள்ளி கொடுக்கிறார். தோழர்களே, அந்த மனித நேயம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்ங்கிறது தமிழ்நாட்டின் தத்துவம். ஆனால் இறைவனை சிரிக்க வைப்பதாக சொல்லிக்கொண்டு ஏழையை இன்னமும் ஏழ்மையில் ஆழ்த்துவோம் என்பது ஒன்றிய அரசின் தத்துவம். அது புரியவே மாட்டேங்குதே நம்முடைய இந்திய மக்களுக்கு. திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். புரிய வைப்பதுதான் நம்முடைய வேலையாக இருக்கிறது. நம்முடைய முதல்வர் என்ன தெரியுமா சொல்றாரு? பழுதடைந்த வீடுகளை பழுது பார்க்கவும் முழுமையாக கட்டித்தரவும் அரசு முடிவெடுத்திருக்கிறது. குழந்தை ராமருக்கு வீடு கட்டி கொடுக்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர். இங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வெள்ளத்தால் வீடு இழந்த பொதுமக்களுக்கு, எளியவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க நம்முடைய முதல்வர் முன் வந்திருக்கிறார். ஊரக வளர்ச்சித்துறை மூலம் முழுவதுமாக சேதமடைந்த வீடுகளை மீண்டும் புதிதாக கட்டுவதற்கு நாலு லட்சம், பகுதி சேதமடைந்த வீடுகளுக்கு இரண்டு லட்சம் வரை கொடுப்பதற்கு முதல்வர் முடிவு செய்திருக்கிறார். ஆனால் கற்பனையா இருக்கிறதா இல்லையா என்று தெரியாத குழந்தை ராமருக்கு பல்லாயிரம் கோடிகளில் வீடு. எப்படி இருக்கிறது இந்த நியாயம் என்பதை பாருங்கள். அடுத்தது, இந்த திட்டத்தின் மூலம் மொத்தம் முன்னூத்தி எண்பத்தைந்து கோடியில் நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு புதிய வீடுகள் கட்டப்படும். முழுமையாக வீடு இழந்தவர்களுக்கு நாலாயிரத்தி ஐநூத்தின்னு கிட்டத்தட்ட ஐயாயிரம் வீடுகளை கட்டித்தர இருக்கிறார்கள். ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து வீடுகளுக்கு வீடுகளுக்கு பழுது நீக்கும் பணிகள் எல்லாமே அரசின் செலவில் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. ஒன்றிய தலைவர் செய்வதையும் பார்க்கிறோம், முத நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் செய்வதையும் பார்க்கிறோம். ஒரு பொறுப்பான தலைவராக, மக்கள் தலைவராக, ஒரு சிறந்த ஆட்சியாளராக இந்த ரெண்டுல எதுங்க சரி? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். கட்டுக்கதையா, புராணமா, காவியமா, காப்பியமா, அல்லது க புராண கதாபாத்திரமா, இதிகாச நாயகனா என்று பல்வேறு சிந்தனைகள், சந்தேகங்கள், விதா விவாதங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய, வாதங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ராமருக்கு அத்தனை ஆயிரம் கோடியில் ஒரு வீடு குழந்தை ராமர் தங்குவதற்கு என்று ஒன்றிய தலைவர் சொல்கிறார். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பேரிடரில் வீடு இழந்தவர்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு அரசு வீடை கட்டி கொடுக்கிறது. இப்படிப்பட்ட நிவாரண உதவிகளுக்காகத்தான் நிவாரண உதவித்தொகையை நம்முடைய முதல்வர் கேட்டார். ஆனால் ஒரு பைசா கூட நாங்கள் கிள்ளி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுகின்றவர்கள் ராமரை கொண்டாடுகிறார்கள். ராமரை வணங்குகின்றவர்களுக்கு ராமரிடம் இருக்கின்ற கல்யாண குணங்கள் வந்து சேரணுமா இல்லையா? ராமர் என்றவுடன் கருணை என்று சொல்கிறீர்கள் அல்லவா? ராமர் என்றவுடன் நீதி வழுவாத தன்மை என்று சொல்கிறீர்கள் அல்லவா? ராமர் என்றவுடன் எளியவர்களையும் தன்னோடு அரவணைத்து செல்கின்ற அந்த பாங்கு என்று சொல்கிறீர்கள் அல்லவா? இது எதுவுமே இல்லையே ஒன்றிய அரசிடம். யோசித்து பாருங்கள். எளியவர்களை அரவணைத்து செல்கின்ற பாங்கு, தனக்கு எதிரானவர்களையும் அரவணைத்து செல்கின்ற பாங்கு ராமனிடம் இருக்கிறது என்றால், தன்னை இன்னமும் தமிழ்நாட்டில் கால் பதிக்க விடாத தமிழக மக்களுக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்பது ராவணனின் அரக்க குணம் அல்லவா? ராமனின் கல்யாண குணமா அது? இல்லையே. குகனையும் என்னுடைய சகோதரன் என்று ஏற்றுக்கொண்டவர் ராமர் என்று கொண்டாடுகிறீர்கள். ஆனால் தமிழக மக்களை நீங்கள் எனக்கு ஓட்டளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்களை நான் என்னுடைய சகோதர சகோதரிகளாக ஏற்று உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நான் கை கொடுப்பேன் என்று சொல்ல வேண்டியது ஒன்றிய தலைவரின் பணி அல்லவா? அப்படி இல்லாமல் ராமரை, இதுதான் அடையாள அரசியல் என்பது. ராமரை நான் வணங்குவேன், ராமரை நான் வணங்குவேன், ராமரை நான் போற்றுவேன் என்று சொல்லிக்கொண்டு ஓட்டுகளை அறுவடை செய்வதை மட்டுமே ஒன்றிய தலைவர் செய்கிறார். ஆனால் எளிய மக்கள், அதிலும் துன்பத்திலும் துயரத்திலும் கஷ்டப்படுகின்ற மக்கள், இவர்களுக்கு நல்லதை செய்து இவர்களை புன்னகைக்க வைப்பதன் மூலம், இவர்களுக்கு நிம்மதியை கொடுப்பதன் மூலம் இதில் இறைமையை பார்ப்பதுதான் திராவிட சித்தாந்தம், திராவிட மாடல் சித்தாந்தம். இதைத்தான் தமிழ்நாடு அரசு எப்போதும் செய்து கொண்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞரும் இதைத்தான் செய்தார், பேரறிஞர் அண்ணாவும் இதைத்தான் செய்தார். இப்போது நம்முடைய தளபதி அவர்களும் நம்முடைய முதல்வர் அவர்களும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏழையை புன்னகைக்க வையுங்கள், அதில் தான் இறைமை இருக்கிறது என்கின்ற தத்துவத்தை விட ராமருக்கு கோயில் கட்டுவது சிறந்த இறைமையா என்கின்ற ஒற்றை கேள்வி நமக்கு வருகிறது. இரண்டு இந்தியா, ஒன்று மத இந்தியா, இன்னொன்று மனித நேய இந்தியா. ஆட்சியாளர்கள் மனித நேய இந்தியாவைத்தான் உருவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் இங்கே மாற்றி நடக்கிறது. அதற்கு பலரும் ஜால்ரா அடித்துக்கொண்டு அவர் செய்வதுதான் சரி, ஒன்றிய தலைவர் செய்வதுதான் சரி, அந்த மத துவேஷம் தான் சரியான கோட்பாடு என்பதாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அது தவிர இன்னொரு மிக முக்கியமான விஷயம், எத்தனையோ சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி நடைபாதையில் வியாபாரம் செய்கின்ற அந்த எளிய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக நம்முடைய முதல்வர் ஒரு நீண்டகால கடன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். நடைபாதை வியாபாரிகளுக்காக பத்தாயிரம் ரூபாய் நீண்டகால கடனாக கொடுக்கிற கொடுக்கப்படுகிறது, நாலு சதவீத வட்டியில். ஒரு லட்சம் வரை கடன் ஆறு சதவீத வட்டியில் கொடுக்கப்படுகிறது. அடுத்தது சிறு குறு தொழில் செய்பவர்கள் எம்எஸ்எம்இ மூலமாக அவர்களுக்கும் நீண்டகால குறு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான வெள்ள நிவாரண கடனுதவி திட்டம் என்று ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். இந்த கடனுதவி திட்டத்தை கூட நம்முடைய நிதியமைச்சர் இங்க வந்து பார்த்துட்டு செய்யலையே. அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கலாமே வங்கிகளுக்கெல்லாம், இப்படியான ஒரு கடன் திட்டத்தை கொடுங்கள் என்று. அவர்களோட சொந்த பாக்கெட்லேருந்து யாரும் கொடுக்க போறதில்லை, அவர்களோட ஒன்றிய அரசின் சொந்த நிதியிலிருந்தும் கொடுக்க போவதில்லை. ஆனால் அம்பானிக்கும் அதானிக்கும் பெரும் கோடீஸ்வரர்களுக்கும் எத்தனையோ லட்சம் கோடிகளை தள்ளுபடி செய்கின்ற ஒன்றிய அரசு இதை போன்ற மனிதாபிமான செயல்களை, அதிலும் இயற்கை பேரிடர் நடந்த பின்பு கூட செய்யவில்லை என்றால் இது எப்படிப்பட்ட அநீதியாக இருக்க முடியும் என்பதை யோசிக்க துவங்குங்கள் தோழர்களே. இந்த மாதிரியாக அது மாதிரி விலங்குகள், செம்மறி ஆடுகள், ப பசுக்கள், கால்நடைகள் இவர்களை இழந்தவர்களுக்கும் உதவித்தொகை, நீண்டகால கடனுதவி கொடுக்கப்படுகிறது என்றால் எது சிறந்த தலைமை, எது சிறந்த ஆட்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனித நேய இந்தியா என்பதற்கு எதிராக மத இந்தியா என்பதை நம்முடைய ஒன்றிய தலைவர் முன்னெடுக்கிறார். அவர்கிட்ட அவர் திரும்ப திரும்ப சொல்றது, நாங்கள் கோயிலை கட்டுகிறோம், உங்களுக்கு அங்கே வந்து தரிசிக்க இலவச ட்ரெயினை கொடுக்குறோம், பஸ்ஸை கொடுக்குறோம், நீங்கள் வாங்க, வந்து உங்களுக்காக நாங்கள் பிரசாதம் கொடுக்குறோம், பூஜை பண்ணுறோம், சுண்டல் தரோம், தின்னுட்டு போய் ஓரமாக உட்காருங்க, எதையுமே சிந்திக்காதீங்க, எதையுமே கேள்வி கேட்காதீங்க. நீங்கள் அப்படி இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்றுவதற்கு வசதியாக இருக்கும் என்று ஒன்றிய தலைவர் சொல்கிறார். ஆனால் நம்முடைய முதல்வர் மக்கள் நலம் சார்ந்து உங்களை கைதூக்கி விடுவது என்னுடைய தலையாய பணி, நீங்கள் இயற்கை பேரிடரால் துன்பத்துக்கு ஆளாகி இருக்கிறீர்கள், உங்களுக்கு நான் நிவாரணம் தருகிறேன் என்று மாநில அரசின் நிதியிலிருந்தே எடுத்து கொடுக்கிறார் என்றால் எது சரியான தலைமை, எது சரியான மேலாண்மை, யார் மக்கள் தலைவர்? யோசித்து பாருங்கள். நம்முடைய முதல்வர் தான் இந்த பேரிடரிலும் மக்கள் தலைவராக உயர்ந்து நிற்கிறார். ஒன்றிய தலைவர் நம்ம பூஜை பண்ணணும், சோறு திங்கணும், பிரசாதம் திங்கணும், வேற எதையுமே கேட்டுறாத. அப்படி செய்தால்தான், சிந்திக்காமல் இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய பெரும் தொழிலதிபர்களுக்கு செய்கின்ற சகாயங்கள் எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். நீங்கள் வெறுமே எண்ணிக்கை, ஓட்டு எண்ணிக்கையாக மட்டுமே இருப்பீர்கள். ஆனால் அப்படி இல்லாமல் சிந்திக்கக்கூடிய தமிழர்களை உருவாக்குகின்ற ஒரு அமைப்பாகத்தான் நம்முடைய ஒன் நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார். ஒன்றிய தலைவரிடம் கேளுங்கள், வேலை வாய்ப்பு என்ன ஆச்சு? பதில் வரும், நோ. எங்களுடைய வறுமை நீக்குவதாக சொன்னீர்களே, என்ன ஆச்சு? நோ. எங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதாக சொன்னீர்களே, என்ன ஆச்சு? நோ. எங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதாக சொன்னீர்களே, என்ன ஆச்சு? நோ. எங்கள் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதாக சொன்னீர்களே, என்ன ஆச்சு? நோ.
நாட்டில் சுபிட்சமாக இருக்கும் கருப்பு பணத்தை ஒழிப்பேன் என்று சொன்னீர்களே, என்னாச்சு? நோ. எல்லாவற்றுக்கும் பதில் நோ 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 என்பது மட்டும்தான். காரணம், நாம் சிந்திக்காதவர்களாக இருந்தால்தான் ஒன்றிய தலைவருக்கு வசதியாக இருக்கும். நாம் சிந்தித்து சிறப்பான வாழ்க்கை வாழ்பவராக இருந்தால்தான் நம்முடைய தமிழ்நாட்டு அரசு எல்லாவற்றிலும் முன்னிலையில் இருக்கிறதல்லவா? அதற்கு காரணம் நாம் அத்தனை பேரும் சிந்தித்து உழைத்து தன்மானமிக்கவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனால்தான். யோசித்து பாருங்கள், எந்த இந்தியா நமக்கு வேண்டும்? மத இந்தியாவா, மனிதநேய இந்தியாவா? மதத்தை மட்டுமே தன்னுடைய ஒற்றை குறிக்கோளாக வைத்து மதம் என்கின்ற போதையை ஏற்றி கொண்டிருக்கின்ற ஒன்றிய தலைவரா, மனித நேயம் என்பதாக சொல்லி கீழே விழுந்து கிடக்கின்ற மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்ற நம்முடைய மாநிலத்தின் மாண்புமிகு முதல்வர், அப்படிப்பட்ட தலைமை நமக்கு வேண்டுமா என்பதை யோசித்து பாருங்கள். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய காலத்தில் வந்து நிற்கிறோம். இது இரண்டாவது சுதந்திர போர் தோழர்களே. சர்வாதிகாரத்திற்கு எதிராக இந்தியா கூட்டணி எடுக்கின்ற இரண்டாவது சுதந்திர போர். அந்த இரண்டாவது சுதந்திர போரில் நாமும் சிந்திப்பவர்களாக பங்கேற்போம். நன்றி, வணக்கம்.